எனக்கு என்னுடைய என்னுடைய அன்பு ஏன் மகனாக நான் அவரை பார்க்கின்றேன் அவருக்கு நான் சொல்ல விரும்புவதெல்லாம் நீங்கள் இப்போது எல்லோருடைய வீட்டு பிள்ளையாக இருக்கின்றீர்கள் எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் எல்லா ஜாதியை சார்ந்தவர்களும் எல்லா மொழி பேசுகின்றவர்களும் உங்களை அவருடைய வீட்டு பிள்ளையாக நினைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் நீங்கள் போய் உங்களை சுத்தி ஒரு சித்த பட்டத்தை போட்டுக்கொண்டு அதில் நான் இருப்பேன் என்று சொன்னால் யார் அதை ஏற்றுக்கொள்வார் முதலில் எதற்காக கட்சி ஆரம்பிக்கின்ற ஒரு கொள்கையை வைத்து கட்சியை ஆரம்பித்ததாக உலக வரலாறு எந்த கட்சியை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளும் கம்யூனிஸ்ட் கட்சியை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ரஷ்யாவில் ஆரம்பிக்கும் போதே ராஜாவும் சரி குடிமனும் சரி இருவரும் சரி இருவருக்கும் வேறுபாடு கிடையாது பொருளாதார வேறுபாடும் கிடையாது என்பதுதான் கம்யூனிசம் அதை வைத்துதான் ரஷ்யாவிலே கம்யூனிசம் ஆரம்பிக்கப்பட்டது அதை வைத்துதான் இங்கே பெரியார் அவர்களும் நம்முடைய சிங்காரவெல்லாம் ஒரு கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைவர்கள சிங்கார சிங்காரர்கள் ஜீவானந்தம் போன்றவர்களும் ஆரம்பித்தார் காங்கிரஸ் பேரி இயக்கம் ஏன் ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னால் இந்திய நாட்டு மக்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்ற கொள்கையோடு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இன்றைக்கு அந்த சுதந்திரத்தை வாங்கியதோடு மட்டுமல்ல இன்றைக்கு தொடர்ந்து இந்த நாடு வளமையாக உலக வல்லரசுகளில் முதன்மையான வல்லரசாக வர வேண்டும் என்ற கொள்கையில் பாடுபட்டுக் கொள்வது அதே போல் திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் திராவிட இயக்கங்களையும் எடுத்துக்கொண்டிருக்கின்றால் தமிழ் மொழி வாழ வேண்டும் தமிழ்நாடு மிகப்பெரிய அளவிலே வளர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கங்கள் தான் திராவிட இயக்கங்கள் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட கழகங்கள் இப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் ஏன் அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது என்பதற்கு ஒரு மூல கருத்து இருக்கின்றது ஒரு கரு இருக்கின்றது ஆனால் இவருக்கு என்ன கருத்து என்று அவருக்கும் புரியவில்லை ஏன் எம்ஜிஆர் கூட அண்ணாசம் என்று சொல்லிதான் கட்சியை ஆரம்பித்தார் ஒருவேளை அவருக்கு புரிந்ததோ இல்லையோ நமக்கு அது புரியவில்லை என்று சொன்னாலும் கூட அல்லா எஸ் ஏற்றுக்கொண்டோம் நீங்கள் எதை வைத்து ஆரம்பிக்க போகின்றீர்கள் கொடியை அந்த கொடியை என்ற எதை அது எதை காட்டுகிறது ரெண்டு ஆலைகள் போட்டிருக்கின்றீர்கள் யானைக்கு எதற்கு ரெண்டு யானைகளும் காலை தூக்கி கொண்டிருக்கின்றன எனக்கு புரியவில்லை

மக்கள் ஏமாந்தால் முதலமைச்சராக வரலோ அதுதான் என்னுடைய ஆசையை சொல்லிட்டு வாங்கல இது தவிர வேறு கொழுவி கொழுவி இல்லாத மனதளவிலாத ஒரு கொழுவி இல்லையே எந்த கொழுவி இருக்கு யாராவது தெரிஞ்சா சொல்லுங்கள் இப்ப அந்த ராகுல் காந்தி வரத கூட நேச்சு அடிப்படி நேச்சு அடிப்படிச்சே சார் ராகுல் காந்தியே வரட்டாரு தட்புமுறையில கூப்பிடுறாங்க சரி வரங்க வாழ்கட்சுருப்பா இப்போ யாரோ வர்றாங்க காலைல விழுந்தா வாழ்கட் சுருப்போம் அது ஒன்றும் தப்பு இல்லையே

நீட்டை பத்தி என்ன சொல்றாரு நீட் எதிர்க்கிறாரு எதிர்க்கிறாரு அப்புறம் வேற என்ன சொல்ற பெண்களுக்கு உரிமை எதிர்க்கிறாரு மகளிருக்குறாரு சொல்லுவாரு இருபத்தி ஏழு தான் சொல்லுவாரு அவர் சொல்லுவார்கள் இவ்வளவு விஷயங்களை சொல்லி இருக்கின்றவர் இவ்வளவு விஷயங்களையும் உள்வாக்கிக் கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் பேரக்கத்தில் அவர் சேர்ந்து விடலாமே யார் வேண்டாம் என்று சொல்லுகின்றார்கள் எனக்கும் தெரியும் ஏனென்றால் இந்த சந்திப்பு முடிந்து விமான நிலையத்தில அந்த பஸ்ல ஏறிதான் விமானத்து வந்த அதுவே விஷயம் இப்போது எதற்காக அவருக்கு கட்சி என்றுதான் சில கொள்கைகளை சொல்லுகின்றீங்க அந்த கொள்கைகள் காங்கிரசிலும் இருக்கின்றது திமுக எது பிடிச்சதோ அதுல சேர வேண்டியது தானே அதை விட்டு போட்டு தனி ராஜ்ஜியம் பண்ண ராஜ்ஜியம் எங்க இருக்கு ராஜ்யம் இல்லாம தனி ராஜ்ஜியம் எங்க பண்ண போறீங்க